கருவுற்ற காலத்தில் வர்றாங்க. அப்படி இல்லை 3 மாதத்தில் அந்த குழந்தை பிறந்தவொடனே 30 நாள்லேருந்து ஆரம்பிக்கணும். 3 மாதத்தில் வராங்க இந்த கோர்ஸுக்குன்னா அவங்களுக்கு தனி. கருவுற்ற காலத்தில் வந்தால் மெட்டீரியல் ஒன்று தான், ஆனால் அந்த செயல்பாடு வந்து வித்தியாசமாகும். 3 மாதத்தில் வர்றவங்களுக்கு, 6 மாதத்தில் வர்றவங்களுக்கு, 9 மாதத்துக்கு மேலே வர்றவங்க, இல்லை 2 வயசில் இப்போ தான் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த 2 வருஷ போர்ஷனையும் 3 மாதத்தில் இல்லை 6 மாதத்தில் முடிச்சிட முடியும். அதுக்கெல்லாம் அந்த விரைந்து செயலாக்கும் தன்மையெல்லாம் பாடத்திட்டங்கள் வித்தியாசப்படும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நிறைய விஷயங்களை இதில் கொடுக்கும்போது மூளைக்கு தனி திறமை வருது. ஒரு அரசனுக்குரிய குணம்னா எப்படி இருக்கணும் நம்ம அப்படின்னு அந்த தலைமை குணம் அதுக்கு எப்படி இருக்கணும்னா உணர்வுகளை வந்து நம்ம கடந்த ஒரு அடக்கம் இருக்கணும். அண்ட் வலிமையை மறைக்கும் ஒரு எளிமை இருக்கணும். கோபத்தை காட்டாத இனிமை இருக்கணும். இது ஒரு அரசனுக்குரிய குணம். இது நம்ம குழந்தைங்களுக்கும் வரும். பெரிய அளவில் ராஜாவோட குழந்தை மாதிரி இந்த குழந்தைங்க வருவாங்க. சரி, அந்த காலத்தில் குருகுலத்துக்கெல்லாம் ராஜா அமுச்சு வச்சார். ஏன் குரு கூப்பிட்டுருந்தா அரண்மனைக்கே வந்திருப்பாரே. அப்படி இல்லாமல் குரு கிட்ட அந்த மண் தரைக்கு ஒரு அரசனோட நாளைக்கு அரசனாகக்கூடிய இளவரசனை அங்கேயே அனுப்பணும். அதுலேயும் சின்ன வயசுல 5 வயசுக்குள்ளேயே ஏன் அனுப்பணும்? ஏன்னா அந்த நேரத்தில் மனசு அடக்கப்படுகிறது. அந்த மனம் அடங்கினால் எல்லாமே அந்த குழந்தைக்கு தன்னால் பண்ண முடியுன்ற ஒரு தைரியம். அரசனான பிறகு நகர்வலம் வராங்க. என்ன நான் ராஜா அப்படின்னு சொல்லி இல்லை, மாறுவேடம் போட்டு மற்ற நம்மளுடைய குடிமக்கள் எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு போய் செக் பண்ணுறாரு. அவருக்கு என்ன, யாருன்னா பார்த்துட்டு வந்து சொல்ல போகிறாங்க. ஆனால் அவரே போய் எல்லாரும் சௌக்கியமாக இருக்காங்களா, சந்தோஷமாக இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு பரந்த மனப்பான்மை, வீரம் எல்லாமே அந்த குழந்தைக்கு அரசனாக போகிறவங்களுக்கு இருக்கு. ஆனால் எல்லாரும் இந்நாட்டு மன்னர்னு பாரதி சொல்லியிருக்காரு இல்லையா? நம்ம குழந்தைங்களும் ஒரு ராஜாவோட குழந்தை மாதிரி இருக்கணும் இல்லையா? அதனால் அறிவு செறிவும் இருக்கணும், மற்ற வீரம், மனம், நல்ல மனம், பரந்த மனப்பான்மை எல்லாமே அந்த குழந்தைக்கு வரணும்னா இந்த மூளைக்கு கொடுக்கும் பயிற்சி முக்கியம். அது இப்போ இளமையில் கல் அப்படின்னு நம்ம கொடுத்துடுறோம்னா நிச்சயமாக அந்த குழந்தைகள் இனி வரும் காலங்களில் அந்த மாதிரி ஒரு தனித்துவம் பெற்று அவர்கள்லாம் வருவாங்க. அதனால் நீங்கள் அவசியம் இதை எடுத்துக்கும் போது அந்த ஒரு கட்டுப்பாடு, அந்த ஒரு நிலைப்பாடு அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்குது. அதனால் இது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக ரொம்ப ஈஸியாக ஒரு அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. வேறு யாரும் சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அம்மா வந்து நிச்சயமாக இதை ஒரு 5-5 நிமிஷம் நான் முன்னே உங்களுக்கு சொன்னேன், அந்த மாதிரி இதை சொல்லி கொடுக்கும்போது அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் என்னன்றதையும் நம்ம அடுத்து வரும் காலங்களில் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். என்னுடைய பழைய விஷயங்கள்லாம், பழைய சேனல், ஐ மீன் எல்லா தொலைக்காட்சிகளோட நிகழ்ச்சிகளும் வந்திருக்கு. அதில் நீங்கள் பார்க்கலாம். இதனுடைய மேலும் விவரமாக நீங்கள் பார்த்துக்கலாம். ரேவதி சங்கரன் லிட்டில் ஜெம்ஸ் அப்படின்னு போட்டாவே நிறைய ஷோஸ் உங்களுக்கு வரும்.
சன் டிவியில் வணக்கம் தமிழகம், ஜெயா டிவியில் காலை மலர், 1 hour programs எல்லாம் வரும். அதில் நிறைய விஷயங்கள் குழந்தைகள் ஒரு மாடல் சில்ட்ரனோட சொல்லியிருப்பேன். அவங்களோட அம்மாக்களும் வந்து பேசுவாங்க, எப்படி இதில் மேன்மை அடைந்தார்கள். அந்த குழந்தைங்கள்லாம் இப்போ பெரியவங்களாகி அவங்களோட குழந்தைங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால் இது நிச்சயமாக நீங்கள் எல்லாமே பயன்படக்கூடிய அளவில் நீங்கள் இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.